வணக்கம். இப்போது இன்னைக்கு இது ஜம்மு காஷ்மீர் ஹரியானா தேர்தல் முடிவுகள் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ நான் போடும்போது ட்ரெண்டு வந்துக்கிட்டு இருக்குது. எக்ஸிட் போலில் வந்து காங்கிரஸ் ஹரியானாவில் வந்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும், 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் பிஜேபி வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா எக்ஸிட் போலும் ஒரே போல தான் சொன்னாங்க. ஜம்மு காஷ்மீரில் பெரும்பாலான எக்ஸிட் போல் வந்து அதாவது தொங்கு சட்டசபை, யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதே எக்ஸிட் போல் தான் பாராளுமன்ற தேர்தலில் வந்து பிஜேபிக்கு 350 சீட்டுக்கு மேலே கிடைக்கும், 360 சீட்டுக்கு மேலே கிடைக்கும். நானுமே அது வரலாங்கிற எதிர்பார்ப்பு எனக்கு இருந்தது. அவங்களுக்கு 60 சீட்டு குறைஞ்சி அவங்களுடைய இடத்துலேருந்து 303லேருந்து 240 கீழே போயிட்டாங்க. 63 சீட்டு குறைஞ்சி போச்சு. ஓகே, அதுக்கு சில காரணங்கள் சொல்லியிருந்தேன். இவங்களை மிதப்பு ஒரு காரணம். இவங்களுக்கு எதிர்ப்பான ஓட்டுன்னு சொல்கிறத காட்டிலும் இவர்களுடைய ஓவர் கான்ஃபிடன்ஸ், பிஜேபியோட ஓவர் கான்ஃபிடன்ஸ்னால ஓட்டு போட மக்களை கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யாமல் ஓட்டு சதவீதம் குறைஞ்சது, அவங்களுக்கு பாதிப்புங்கிற மாதிரி எனக்கு அது தோணுச்சு. என்னதான் இருந்தாலும் இது மிகப்பெரிய வெற்றி கிடையாது பிஜேபிக்கு பாராளுமன்ற தேர்தலில். ஆனால் அப்போதைய எக்ஸிட் போல் வந்து டோட்டலாக வெத்து பேச்சாகி போச்சுங்கிறது ப்ரூவ் ஆச்சு. அதே தான் இப்போவும் நடந்திருக்குது. ஏன்னா ஹரியானாவில் ஆரம்ப நிலையில் காங்கிரஸ் முன்னணின்னு சொன்னது 12 மணிக்கு மேலே, 11 மணிக்கு மேலேயே வந்து பிஜேபி வந்து மெஜாரிட்டி வர்ற மாதிரி 49-50 சீட்டுக்கிட்ட அவங்க வந்துட்டாங்க. காங்கிரஸ் வந்து 35 சீட்டை ஒட்டி வர்ற மாதிரி கீழே இறங்கிடுச்சு. 46 சீட்டு மினிமம் வேணும் அப்சல்யூட் மெஜாரிட்டிக்கு. ஸோ பிஜேபியே அரசு அமைப்பதற்கு வாய்ப்பு இருப்பது போல் தெரிகிறது. அதில் காங்கிரஸ்காரங்க வந்து இல்லை இவங்க தேர்தல் முடிவுகளில் விளையாடுறாங்க அப்படி இப்படிலாம் இப்போயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பேசுகிறாங்கனாலே அவங்க தோற்றுக்கிட்டு இருக்காங்கிற எண்ணம் எனக்கு வருது. அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு தைரியமாக முடிவை பாருங்கன்னு சொல்லுவாங்க. அது செல்ஜா மட்டும் அந்த அம்மா பேசிக்கிட்டு இருந்தது, முடிவு எங்களுக்கு தான் வருங்கிற மாதிரி எங்களுக்கு சாதகமாக தான் வரும்னு அந்த மாதிரி பேசிச்சு. ஜெயராம் ரமேஷ் இவங்கெல்லாம் வந்து இப்போவே குற்றச்சாட்டு, எலெக்ஷன் கமிஷன் விளையாடுறாங்க, ரிசல்ட்டை டிலே பண்ணுறாங்க. எத்தனை நாள் டிலே பண்ண முடியும், எத்தனை மணி நேரம் டிலே பண்ண முடியும்? இந்த மாதிரி அவங்க புலம்புறாங்கனாலே அவங்க தோற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம் அப்படின்னு எனக்கு தோன்றுறது. சரி, பார்ப்போம். ஏன்னா எக்ஸிட் போலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறக்காக இதை பேசுகிறேன். அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர்லையும் நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் காங்கிரஸ் கூட்டணி அவங்க வந்து 50 சீட்டுக்கு மேலே அவங்க லீடிங்கில் இருக்கிறாங்க. பிஜேபியும் 27, 28 சீட்டு, 30 சீட்டுக்கு கீழே அந்த லெவலில் இருக்குது. அதில் ஜம்முவில் மிக அதிகமாகவும் ஸ்ரீநகர் பகுதியில் அவங்களுக்கு அதிகம் இல்லை, காஷ்மீர் பகுதியில். அது நமக்கே தெரியும். இஸ்லாமிய மக்கள் அதிகமாக இன்னும் பிஜேபியை நம்பவில்லை என்பது தான் யதார்த்தம். அது அவர்கள் தவறு செய்கின்றனர் என்பது என் கருத்து. அதாவது அப்பீஸ்மெண்ட் தான் வேணும்னு நினைக்கிறது தப்பு. நேர்மையாக இவங்க வந்து மதத்தையோ அல்லது ஜாதியையோ பார்த்து ஆட்சி செய்கிறாங்க, அதை கடுமையாக கண்டிக்க வேண்டும். அந்த மாதிரி பிஜேபி செய்கிறது இல்லைங்கிறது தான் என்னுடைய வாதம். அப்படி இருக்கையில் பொதுவாக இஸ்லாமியர்கள் ஓட்டு இன்னுமே, இஸ்லாமியர்கள் மைனாரிட்டிகள் ஓட்டு அதிகமாக பிஜேபி பக்கம் திரும்புவதில்லை என்பதே யதார்த்தமாக இருக்கிறது. ஆனால் அது நல்லதல்ல என்பது என் கருத்து. நியாயமாக சிந்திப்பவர்கள் பிஜேபியினுடைய ஆட்சியில் பெரிதாக குறை காண்பதற்கு வாய்ப்பில்லை என்பதே என் கருத்து. சரி, அது ஜம்மு காஷ்மீரில் தொங்கு சட்டசபைனா கிடையாது, அவங்க முன்னணி போகுது. பட் இதில் என்னென்னா, எங்கள் காங்கிரஸ் சொல்கிறது எங்கள் கூட்டணி தான் அங்கே வேகமாக நிற்கிது, 10 சீட்டு கூட வரல. இவங்க வந்து ஜூனியர் பார்ட்னர். இங்கே தமிழ்நாட்டில் கிடைக்கிறத வாங்கிட்டு உட்கார்ற மாதிரி அங்கே நேஷ்னல் கான்ஃபரன்ஸ், தேசிய மாநாட்டு கட்சி, உமர் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லானுடைய மகன், அதுவும் குடும்ப ஆட்சி. அவங்க கொடுத்த சீட்டுகளை வாங்கிக்கிட்டு நின்றுக்கிட்டு எங்கள் கூட்டணி தான் ஜெயிக்கணும். இவங்க ஜூனியர் பார்ட்னர், அவங்க சொன்னதை கேட்டுட்டு உட்கார்ற மாதிரி இருக்கிறது தான் அந்த அங்கே இருக்கிற நிலைமை. ஸோ அது வெற்றி வந்து உள்ளூர் கட்சி காஷ்மீர்லேயும் ஜம்முவில் பிஜேபி வர்ற மாதிரி தெரிகிறது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் என்ன சொல்ல வரேன்னா, எக்ஸிட் போலும் சரியாக பெரும்பாலும் சொல்வதில்லை என்பதுதான் உண்மை. ராகுல் காந்திக்கு சுயமாக சிந்திக்க தெரியவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. அவருக்கு எழுதி கொடுப்பவர்கள் சொல்லை கேட்டுக்கொண்டு அவர் எந்நேரம் எது பேசுகிறோன்னு தெரியாமல் உளறுகிறார் என்பதுதான் என்னுடைய வாதம் முதலிலிருந்தே. இப்போது போன தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் மே மாதம் வந்து அரசியலமைப்பு சட்டத்தையே காலி பண்ணி விட்ருவாங்க, ரிசர்வேஷன் இடஒதுக்கீடை காலி பண்ணி விட்ருவாங்க, அதுக்கு தான் 400 சீட்டு கேட்குறாங்க அப்படின்லாம் ஒரு பொய்யை சொல்லி கத்திட்டு அலைஞ்சாங்க. அது ஓரளவுக்கு மக்களுக்கு அந்த பயம் வந்திருக்கலாம், 400 சீட்டு எதுக்கு இவங்க எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லி. அதை சரியான முறையில் பிஜேபி எதிர்கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய வாதம். அதை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். சரி, அதுவே ஒரு பொய்யான வாதம். ஸோ இடஒதுக்கீடை நிலைநிறுத்த வேண்டும் அப்படின்னா அது நிலையாக தான் இருக்குது. அது டெம்பரரின்னு சொல்லி கான்ஸ்டியூஷனில் இருந்தால் கூட ஒரு ஒரு 10 வருஷமாக அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது தேர்தலில் எம்எல்ஏ, எம்பி, எம்எல்ஏ இதுகளுக்கு. அதே மாதிரி கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்கப்படி இடஒதுக்கீடு socially and economically backward section சொல்லி கொடுக்கும்போது அந்த ஷெட்யூலில் இருக்கிற மக்களுக்கு குறிப்பிட்ட சதவீதமும், ஓபிசிக்கு குறிப்பிட்ட சதவீதம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஆணைப்படி 50%க்குள்ளே கொடுக்க வேண்டியிருக்கு. அது சில மாநிலங்களில் அதை விட கூட, தமிழ்நாட்டில் அது எம்ஜிஆர் காலத்தில் கூட கொண்டு வந்தாங்க. அது அப்படியே தான் போயிருக்கு. இந்த மாதிரி தவறுகள் சில இடத்துல நடந்தாலும் இடஒதுக்கீடு இப்போதைக்கு தேவை என்பதில் மாற்று கருத்தில்லை. இடஒதுக்கீடு எந்த மாதிரி இருக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கிறேன். ஒரே தலைமுறையே கொடுக்காம புதிய தலைமுறைகளுக்கு கொடுக்க வேண்டும். அந்த தகுதியான மக்களில், ஏன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் பிள்ளைகளுக்கு எதுக்கு கொடுக்கணுங்கிறது என்னுடைய வாதம். குரூப் ஏ ஆஃபீஸர் பிள்ளைகளுக்கு எதுக்கு கொடுக்கணுங்கிறது என்னுடைய வாதம். கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு மிகப்பெரிய பணக்காரராக இருக்கக்கூடிய அந்த சமூகத்திலிருந்து வந்த குழந்தைகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பது தவறான வாதம் என்பது என் கருத்து. அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. சில எதிர்ப்புகள்லாம் வந்து அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. என் மனசில் பட்ட சொல்கிறேன். எல்லா மக்களும் முன்னுக்கு வர வேண்டும் என்றால் இடஒதுக்கீடு டார்கெட்டட் அப்ரோச்சாக இருக்கணும். அதாவது அதில் யார் உண்மையிலே தேவையான இப்போதைக்கு இது குறைந்த அளவு தான் இருக்கும். இந்த குரூப் ஏ லெவல்லையோ அல்லது அந்த மாதிரி பெரிய லெவல் அதிகாரிகள் பிள்ளைங்கிறது குறைந்த எண்ணிக்கை. பட் அந்த குறைந்த எண்ணிக்கை அவங்களுக்கு தேவையானவங்களுக்கு போகலையே, வசதியாக இருக்கிறவங்களுக்கு போகுது. அதை நீங்கள் பாழாக்கலை செய்கிறீங்க அப்படிங்கிறத யோசிக்கணும். சரி, இதை பற்றியெல்லாம் பேசுனா ராகுல் காந்திக்கு யாராவது எழுதி கொடுக்க வச்சு அந்த ஆள் துள்ளாருன்னு வச்சுக்கிடுவோமே. அமெரிக்காவில் இப்போ சமீபத்தில் போகும்போது இந்த மனிதர் பேசியதாக இந்த ரிசர்வேஷனை பற்றி ஒரு கேள்வி வந்திருக்கு. பொருளாதாரம் பற்றி பேசும்போது அது அவர் என்ன உளர்னார்னா, செய்தி வந்திருக்கிறது வந்து அது எல்லாரையும் நாங்கள் முன்னேறினோடனே ரிசர்வேஷன் நிப்பாட்டிடுவோங்கிற மாதிரி பேசின்னு இருக்கிறாப்புல. அதையும் இங்கே பெரிதுபடுத்தி பேசினார். அப்போ இந்த மனிதருக்கு தன்னுடைய நிலையிலேயே ஸ்டடியாக இருக்க தெரியலைங்கிறது தான் யதார்த்தம். என்ன சொல்லியிருக்கணும்? இன்றைய நிலையில் இந்தியாவை பொறுத்தளவுக்கு ரிசர்வேஷன் தேவை. எதுக்காக இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்கன்னா, எங்கள் சமூகத்தில் கீழ்நிலையில் இருக்கும் மக்கள் எல்லோரும் மேல்நிலைக்கு வர வேண்டும், அதுதான் எங்களுடைய அரசியல் சட்டத்தில் சொல்லிவிடுது, அதை நாங்கள் நிறைவேற்றியே தீர்வோம்னு சொன்னால் அது முடிஞ்சு போச்சு, பதில் சொன்ன மாதிரி ஆகிடும். அது காலம், அந்த காலம் வரையில் நாங்கள் எடுத்து விட்ருவோம் அப்படின்னு சொல்லி இப்போவே சொல்லி உளறி கொட்டி அவருடைய பாலிசி என்னென்னு அவருக்கே தெரியாது, அது வேறு விஷயம். ஸோ இது வந்து இம்மெச்சூரிட்டி, முதிர்ச்சியின்மை. 50 வயசு ஆச்சுங்கிறாங்க ராகுல் காந்திக்கு. அந்த மாதிரி முதிர்ச்சியெல்லாம் இருந்த மாதிரி எதுவுமே தெரியல. அவருடைய நடவடிக்கை எது பார்த்தாலும், ஏன்னா அவங்க அரசாங்கம், மன்மோகன் சிங் அரசாங்கம் கொண்டு வந்த அவங்க கேபினெட்டில் இவங்களுடைய அறிவுரைப்படி தான் நடந்தது. ஏன்னா அந்த அட்வைசரி கமிட்டிக்கு இவங்க அம்மா தான் வந்து சேர்பர்சன். கொண்டு வந்த சட்டத்தை ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்டில் கொண்டு வந்தாங்க. அது கோர்ட்டில் ஈடுபடாது. அது பெரிய பிரச்சனை வந்தோடனே இவர் சட்டத்தை கிழிச்சு எறிகிறோம்னு சொல்லிட்டு பொது வழியில் ட்ராமா போட்டார். இதெல்லாம் யாராவது சொல்லிக் கொடுக்குற வச்சுக்கிட்டு முட்டாள்தனமாக செய்கிற சிறுபிள்ளைத்தனமான செயல் செய்கிறது அவங்க ஆட்சி.
அங்கேயே சொல்லி நீங்கள் அதை விட்ரா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, இல்லை இதுக்கு எனக்கு ஒப்புதல் இல்லை, எனக்கு இது ஏற்புடையதாக தெரியலை, நான் இதை எதிர்க்கிறேன், எங்களுடைய கட்சி நிர்வாகத்தில் நான் பேசுவேன்னு சொல்லியிருந்தால் அது வேறு விஷயம். உனக்கு தெரியாமல் நடந்தேன்னா ஆமாம் எனக்கு தெரியாது, உண்மையாக தெரியாமல் நடந்திருந்தால் அப்படி சொல்லியிருக்கலாம். தெரிஞ்சு நடந்தால் அப்போ எதிர்ப்பு வர்றதை பார்த்த உடனே உல்டா பண்ணுறதுக்கு பொய் பேசுகிறாங்கன்னு அர்த்தம். இது ஒரு அம்சம். ஆனால் இந்த மனிதர் யார் சொல்லி கொடுத்தாங்களோ எடுத்துகிட்டு வாமா கிழிச்சு தூக்கி எறிகிறோம்னு சொல்லிட்டு அந்த அவசர சட்டத்தை கிழிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு அபத்தமான செயலை செய்தவர் இந்த ராகுல் காந்தி. ஸோ ஒரு பக்கம் தன்னுடைய அரசாங்கமே, தன் கட்சி அரசாங்கம் செய்வதையே அந்த சட்டத்தை எதிர்ப்புகள் அதிகமாக வர பார்த்தோன்னே மறுநாளே ஒரு பப்ளிக் பிளேஸில் வச்சுட்டு கிழிக்கிறோம்னு சொல்லிட்டு ட்ராமா போடுறது வந்து திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் ஒன்று சேர்ந்து மதுவிலக்கு எதிராக, போதைக்கு எதிராக நாங்கள் மாநாடு நடத்துகிறோம்னு சொல்கிறாங்கன்னா, திமுக அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் தான் மது வியாபாரமே பண்ணுது. அவங்க அந்த அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் தான் வந்து கட்சி சார்பாக வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டம் போடுறாங்க. இதெல்லாம் மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிறாங்களா? அதே செயலை தான் ராகுல் காந்தி செய்கிறார். இந்த மாதிரி ஏமாற்று வேலைகளை இவர்கள் செய்கின்றனர் என்பது என் கருத்து. இவ்வளவு காங்கிரஸை நான் குறை சொல்லலாம், இந்த மாதிரி ராகுல் காந்தி மாதிரி எக்ஸென்ட்ரிக் கேரக்டராக பிஹேவ் பண்ணுறதுனால குறை சொல்கிறது இருந்தாலும், காங்கிரஸின் பல கொள்கைகள் தவறாக இருந்தாலும் நம் நாட்டிற்கு தேசிய அளவில் இரண்டு கட்சிகள் தேவை. ஒன்று பிஜேபி, அது நல்லபடியாக வளர்ந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு சில மாநிலங்களில் தான் அவர்கள் காலூன்ற வேண்டும், வளர வேண்டும். மற்றபடி தேசிய அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. மூன்றாவது முறை ஆட்சியும் செய்து கொண்டிருக்கின்றனர். மாற்று கட்சியாக காங்கிரஸ் இருப்பதே நாட்டிற்கு நல்லது என்பது என்ற என் கருத்திலும் மாற்றமில்லை. அவர்கள் பல கொள்கைகளில் அவர்கள் மாற்றம் செய்ய வேண்டும் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. அது இந்த ஒரு குடும்ப கட்சியாக போகிறதுலேருந்து வெளியே வர வேண்டும் என்பதும் நம் எதிர்பார்ப்பு. அது நடக்குமான்னு இப்போதைக்கு தெரியலை. இவ்வளவு இருந்தாலும் காங்கிரஸ் மொத்தமாக அழியக்கூடாது. காங்கிரஸ் நம் நாட்டிற்கு தேவை. ஏன்னா தேசிய கட்சியாக ரெண்டு கட்சி இருக்கணும். அது பிஜேபி ஒன்று வந்திருக்கு. இப்போ அதுக்கு எதிர்ப்பு சைடில் வந்து காங்கிரஸ் இருப்பது நல்லது. பிஜேபி தவறு செய்யும் பட்சம் மக்களுக்கு வேறு ஆப்ஷன் இருக்கணும், அது காங்கிரஸாக இருக்கணும். காங்கிரஸ் அதற்கு தன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் மக்கள் நலனுக்காக. இன்னும் இந்த சிறுபான்மையர் அப்பீஸ்மெண்ட்டு, பாகிஸ்தானை தடை கொடுக்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் காங்கிரஸ் கைவிட வேண்டும் என்பது நம் கருத்து. ஏன்னா பாகிஸ்தான் விஷயத்தில் பிஜேபி அரசாங்கம் வந்த பிறகு தான் சரியான பதிலடி கொடுத்து உலக அளவிலும் பாகிஸ்தானை ஒதுக்கி வைக்கும் நிலைமைக்கு இப்போ வந்துருச்சுங்க. இது நம்மளுடைய வெளியுறவு கொள்கையும் நம்மளுடைய அரசாங்கத்தினுடைய கொள்கையினுடைய வெற்றியாகத்தான் பார்க்க வேண்டும். இந்த மாதிரி குறைகள் இருந்தாலும், ஏன்னா நம்ம நாட்டில் வந்து உதிரி கட்சிகள் நிறையா இருக்குது, அது தேச நலனுக்கு, தேச ஒருமைப்பாட்டிற்கு நல்லதில்லை என்பது என் கருத்து. அதனால் தேசிய அளவில் இரண்டு பெரிய கட்சிகள் இருக்க வேண்டும். அதில் ஒன்று பிஜேபி என்றால்.